ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பிதாவே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் உம் அண்டையிலே வருகிறோம். தந்தையாகிய எங்கள் திரியேக தேவனே, எங்கள் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவரே, மூவராய் ஒன்றாய் ஒருவராய் இருக்கிறவராக இருக்கிற எங்கள் ஜீவாதிபதியே, எங்கள் நித்திய ஜீவனானவரே, நித்திய ஜீவ வார்த்தை உடைய எங்கள் தகப்பனே, நீரே எங்களுக்கு தகப்பனே, நீர் எங்களுக்கு தந்த பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் எங்களோடு கூட பேசி வழி நடத்தும்படியாய் ஆண்டவரே, வார்த்தைகளை ஜீவ வார்த்தைகளை எங்களுக்கு தந்து போஷிக்கும்படியாய் எங்களுக்கு கிருபை செய்யும்படியாய் உம்முடைய பாதத்திலே ஜெபிக்கிறோம் அப்பா. எங்கள் தகப்பனாகிய இயேசு கிறிஸ்துவே, ஆண்டவரே, எங்களுக்கு ஆவியானவரே, உம் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே தகப்பனே உம்மை அழைக்கிறோம், அழைக்கிறோம், அழைக்கிறோம். பாதம் பணிந்து அழைக்கிறோம். வாங்க தகப்பனே, பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, மண்ணோட்டை மறைத்துக் கொள்ளுங்க. மாம்சமும் இரத்தமும் சொந்த வார்த்தைகளோ ஆண்டவரே வேதத்துக்கு புறம்பானவைகளோ ஒன்று கூட என்னிலே காணக்கூடாதபடி தகப்பனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் அக்கினினாலும் இரத்தத்தின் அக்கினினாலும் ஆண்டவரே என்னிலே வேரோடு சுட்டரிக்கப்பட்டு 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 போவதாக. உம்முடைய நாமமும் இரத்தமும் வார்த்தையும் வசனமும் உம்முடைய பிரசன்னமும் அபிஷேகமும் கிருபா வரங்களும் உம்முடைய சாரமும் சத்தமும் உம்முடைய மன்னிப்பும் இரக்கமும் கிருபையும் கருணையும் வல்லமையும் பலனும் ஆரோக்கியமும் ஆண்டவரே என்னை முற்றுமுடிய நிரப்பி ஆண்டு கொள்வதாக. உம்முடைய பிள்ளைகளாகிய யாவரையும் ஆண்டு கொள்வதாக. தகப்பனே, வாரும், பொறுப்படுத்திக் கொள்ள நீங்கள் பேசுங்க, வழிநடத்துங்க, ஆசீர்வதிங்க. திரியேக தேவனே, உம்முடைய நாமம் மட்டுமே மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய தேவன் நமக்கு மாலை செய்தி கர்த்தர் கொடுத்த வார்த்தை, அவர் வார்த்தையில் உண்மை உள்ளவர். அவர் வார்த்தையில் உண்மை உள்ளவர். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை என்று சொல்லப்பட்ட எழுதப்பட்ட வேத வார்த்தையின்படி கர்த்தர் விளம்பின வார்த்தை, கர்த்தரின் பூமியிலே தம்முடைய ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டிருந்த காலகட்டத்தில் கர்த்தர் தம்முடைய திருவாய் மொழிந்து சொன்ன வார்த்தை, வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ, அப்படி என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகள் ஒழிந்து போவதில்லை என்று சொல்லப்பட்டபடியே கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு சொன்ன நல்வார்த்தைகள், அவர் சொல்லி வேதத்தில் எழுதி வைத்திருக்கிற சத்திய எழுத்து ஜீவ எழுத்துக்கள் ஒன்று கூட அதன் ஒரு உறுப்புகளும் அவமாகி போவதில்லை என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். அந்த வார்த்தையின்படியே கர்த்தர் நமக்கு கட்டாயம் கட்டாயம் கர்த்தர் செய்வார். ஏனென்றால் அவர் பொய் சொல்லுகிற தேவனே அல்ல. எண்ணாகமம் 23:19 பொய் சொல்ல தேவன் மனிதன் அல்ல, மனமாற அவர் மனுப்புத்திரனும் அல்ல, சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ என்று சொன்னவர் சொன்னபடி செய்கிறவர். சங்கீதம் 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், அவருடைய வார்த்தைகள் வெள்ளியிலே புடமிடப்பட்ட 7 முறை பொன் மண் குகையிலே புடமிடப்பட்ட சுத்த சொற்களாய் இருக்கிறது என்று வேதத்திலே கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கிறோம். 1 சாமுவேலின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் பொய் சொல்லுகிறதும் இல்லை, தாம் சொன்னதை பற்றி மனஸ்தாபப்படுகிறதும் இல்லை, மனம் மாற அவர் மனுஷன் அல்ல என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின்படியே கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு அவண்ணமாகவே அப்படியாகவே கர்த்தர் இருப்பதற்காய் கோடி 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 ஸ்தோத்திரம். கர்த்தர் தம்முடைய வார்த்தையின்படி அதை செய்து முடிப்பதற்காய் கர்த்தருடைய நாமத்திற்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். கர்த்தராகிய தேவன் யாத்ராகமத்தின் புஸ்தகத்திலிருந்து கர்த்தர் நம்மோடு கூட கடந்த வாரம் பேசிக்கொண்டு வந்தார். கர்த்தர் ஆபிரகாமுக்கு 15ஆம் அதிகாரத்திலே சொன்னார், உன் சந்ததியார்கள் இப்படியா எகிப்து தேசத்திலே இருப்பார்கள், அங்கே அடிமைப்படுவார்கள், அங்கே அவர்களுக்கு அங்கே என்னென்ன சம்பவிக்கும், எத்தனை வருஷ காலம், 400 வருடங்களுக்கு கர்த்தர் குறிப்பிட்டு சொல்லுகிறார். அது 430 வருஷம் என்று சொல்லப்படுகிறது. கர்த்தர் சொன்ன ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்தும் பொழுது கர்த்தர் வாக்கு பண்ணின ஈசாக்கு இன்னும் பிறக்கலை, அதற்கு பிறகு சந்ததிகள் ஒன்றும் அதில் காணப்படலை. ஆனால் கர்த்தர் தம்முடைய ஆதீனத்திலே அவர் ஈசாக்கை பார்த்து கொண்டிருந்தார், யாக்கோபை பார்த்து கொண்டிருந்தார், 12 கோத்திரங்களை பார்த்து கொண்டிருந்தார். கர்த்தராகிய தேவன் என்ன அதில் சொன்னாரோ அவைகளையெல்லாம் அவர் முன் பார்த்தவராய், முன் அறிந்து பார்த்தவராய், அதை ஏற்படுத்தினவராய் இருந்தபடியினாலே ஆபிரகாம் இதை தன் சந்ததிகளுக்கெல்லாம் இதை சொல்லுவார் என்று சொன்னார். அப்படியே ஆபிரகாம் தன் சந்ததிகளுக்கெல்லாம் அதை சொன்னதினாலே தான் கர்த்தராகிய தேவன் யோசேப்பை அங்கே கொண்டு செல்கிற ஒரு வழிநடத்தலை கொண்டு சென்றார். பிறகு யாக்கோபின் குடும்பம் அங்கு கடந்து செல்லும்படி, 70 பேருக்கு மேற்பட்டவர்கள் கடந்து செல்லும்படி, கோசேன் நாட்டிலே தங்கும்படி கர்த்தர் கிருபை செய்தார். இதெல்லாம் நாம் கடந்த சில நாட்களாய் கர்த்தர் கிருபையில் போன வாரம் போல பார்த்தோம். கர்த்தராகிய தேவன் சொன்னபடியே அங்கே அவர்கள் பல கர்த்தராலே பலுகி பெருகி விருத்தி அடைந்தார்கள். புதிதாக ஒரு பார்வோன் ஒருவன் தோன்றி யோசேப்பை அறியாதவன் தோன்றினான் என்று, அதற்கு முன்பதாக யோசேப்பும் அவரோட கூட பிறந்த சகோதரர்களும் அதற்கு முன்பு யாக்கோபும் மற்ற பிள்ளைகள் எல்லோருமே மரித்து போனார்கள். இந்த சந்ததியார்கள்லாம் மரித்து போன பிறகு யோசேப்பை அறியாத ஒரு ராஜா பார்வோன் தோன்றி, இந்த ஜனங்கள் இவ்வளவாக பலுகி பெருகியிருக்கிறார்கள், இது நமக்கே ஆபத்தாக வந்து முடிந்துவிடும் என்று சொல்லி அவர்களை ஒடுக்கவும் அவர்களை நொறுக்கவும் பிசாசினாலே ஏவப்பட்டு அவன் காரியத்தை நடப்பிக்கிறான். அதிலே ஒன்று, எபிரேய ஆண் பிள்ளைகளை எல்லாம் கொன்றுவிட வேண்டும் என்று அவன் மருத்துவச்சிகளிடத்திலே அவன் சொன்ன பொழுது மருத்துவச்சிகள் அதற்கு அவன் ராஜாவுக்கு பயப்படாதபடி கர்த்தருக்கு பயந்து அதை செய்யாமல் அதை தவிர்த்து எபிரேய பிள்ளைகளை காப்பாற்றினார்கள் என்று வாசித்தோம், அதை தியானம் செய்தோம். கர்த்தராகிய தேவனும் மருத்துவச்சிகளை ஆசீர்வதித்தார், அவர்கள் குடும்பங்களை தழைக்க பண்ணினார் என்றும் இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று கர்த்தருடைய நாமத்தினாலே நாங்கள் விசுவாசிக்கிறோம். கர்த்தர் அவ்வண்ணமாகவே அந்த சந்ததிகளை இன்றளவுக்கும் ஆசீர்வதித்திருப்பார் என்று. பிறகாலே 2ஆம் அதிகாரத்திலே பார்த்தோம். லேவியின் குடும்பத்திலே ஒரு குமாரத்தி ஒரு மக கர்ப்பவதியாகி ஒரு ஆண் பிள்ளையை பெற்றால் அது அழகுள்ளது என்று அந்த மகளுக்கு, அந்த தம்பதியாருக்கு 3 பிள்ளைகள், ஒன்று ஆரோன், ஒன்று மீரியாம், கடைசியாக மோசே என்று. இதற்கு முன்பதாக பார்வோன் ஆண் பிள்ளைகளை எல்லாம் கொன்றுவிட வேண்டும் என்ற உத்தரவு கொடுத்ததினாலே பிள்ளையை எப்படியாவது ஒளித்து வைத்து காப்பாற்ற வேண்டும் என்று 3 மாதம் ஒளித்து வைத்தாள் என்று பார்த்தோம். 3 மாதம் ஒளித்து வைத்த பிறகு அந்த பிள்ளையை அவள் துணியிலே சுற்றி அவள் நாணல் பெட்டியிலே வைத்து அது தண்ணியிலே நதியிலே அனுப்பிவிடுகிறாள் என்று. நிச்சயமாக கர்த்தரிடத்திலே அந்த மகள் ஜெபித்து தான் கர்த்தர் கொடுத்த பிள்ளை, கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின் பிள்ளை என்று சொல்லி அவர்கள் இருதயபூர்வமாக தேவனிடத்திலே நீர் அதை காத்துக்கொள்ளும், நீர் தப்ப பண்ணும், நீர் அதை பிழைக்க பண்ணும் என்று சொல்லிதான் அந்த தண்ணியிலே விட்டிருப்பார்கள். நிச்சயமாக யெகோவா தேவனை நம்பிதான் விட்டிருப்பார்கள். தண்ணியிலே கடந்த சென்ற பிள்ளை எந்த விதத்திலும் கவிழ்ந்து போகாதபடி, தண்ணியில் இருக்கிற ஜந்துக்கள் பூச்சிகள் பிள்ளையை சேதப்படுத்தாதபடி, பிள்ளை நதியோரத்திலே பார்வோனுடைய குமாரத்தி கரத்திலே கிடைக்கும்படி செய்து பிள்ளையின் தாயின் கையிலேயே அது பால் ஊட்டும்படி கொஞ்ச காலத்துக்கு வளர்க்கும்படி கர்த்தர் அந்த அற்புதத்தை செய்தார் என்று பார்த்தோம். கர்த்தர் அப்படியே செய்தார். அவன் அரண்மனையிலே அவன் வளர்ந்து ஆளாகி அவனுக்கு மோசே என்று பெயரிட்டார்கள். வளர்ந்து 40 ஆண்டு காலம் அவர் அரண்மனையிலே எந்த சத்ரு என்று சொல்லப்படுகிறானோ அந்த இடத்துக்குள்ளே கர்த்தர் அவனை மறைத்து ஆளாக்கினார். பிறகாலே அவர் எபிரேயர் என்று அறிந்து இந்த ஜனங்களுடைய கஷ்ட நஷ்டங்களுக்கு தன்னை இணைத்துக் கொள்கிறார். அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாவதற்கு அவர் தன்னுடைய முயற்சிகளை அவர் கையாண்டிருக்க கூடும். அதனால்தான் அவர் எகிப்தியனை கொல்லும்படியான ஒரு காரியம் நேரிடுகிறது. பிறகாலே அது வெளியரங்கமான போது அவன் தப்பித்து கொண்டான், தப்பித்தார் என்று சொல்லப்படுகிறது. அதை வாசித்தோம். பிறகாலே அவர் கடந்து கர்த்தருடைய கிருபையினால மீதியான் தேசத்துக்கு அவர் வந்தபொழுது அங்கே எத்ரோவினுடைய பிள்ளைகள், ஆடு மேய்க்கிற பிள்ளைகள் அங்கே ஆடு மேய்க்க அங்கே தொட்டி இரண்டையில் வரும்பொழுது அங்கே ஒரு பிரச்சனை உண்டாகிறது. அந்த பிரச்சனையிலிருந்து மோசே அந்த பிள்ளைகளையும் அந்த ஆடுகளையும் காப்பாற்றுகிறார், தண்ணீர் கொடுக்கிறார் என்று பார்த்தோம். பிறகாலே அவர்கள் தன்னுடைய பெற்றோரிடத்திலே, தன்னுடைய தகப்பனிடத்திலே சொல்லுகிறார்கள், இப்படியாக ஒருவர் காப்பாற்றினார் என்று. பிறகாலே அந்த குடும்பத்தில் உள்ள மகள் சிப்ராலை அவர் திருமணம் செய்கிறார் என்று.
இப்பொழுது 3ஆம் அதிகாரம், யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 3 முதல். மோசே மீதியான் தேச ஆசாரனாயிருந்த தன் மாமனாகிய எத்ரோவின் ஆடுகளை மேய்த்து வந்தான். அவன் ஆடுகளை வனாந்தரத்தின் பின்புறத்திலே ஓட்டி தேவ பர்வதமாகிய ஓரேப் மட்டும் வந்தான். அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்னி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார். அப்பொழுது அவன் உற்று பார்த்தான். முட்செடி அக்னி ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது. அப்பொழுது மோசே, இந்த முட்செடி வெந்து போகாமல் இருக்கிறது என்ன? நான் கிட்டே போய் இந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்றான். அவன் பார்க்கும்படி கிட்டே வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி, மோசே, மோசே என்று கூப்பிட்டார். அவன், இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், இங்கே கிட்டி சேராயாக, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சியை கழட்டு போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி என்றார். பின்னும் அவர், நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் பிதாக்களுடைய தேவனாய் இருக்கிறேன் என்றார். மோசே தேவனை நோக்கி பார்க்க பயந்ததினால் தன் முகத்தை மூடிக்கொண்டான். அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டுகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அத்தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்திலே கொண்டு போய் சேர்க்க இறங்கினேன். இப்பொழுதும் இஸ்ரவேல் புத்திரரின் கூக்குரல் என் சந்நிதியில் வந்து எட்டினது. எகிப்தியர் அவர்களை ஒடுக்கிற ஒடுக்குதலையும் கண்டேன் என்று கடந்த முறை கர்த்தருடைய கிருபையாலே பார்த்தோம். இப்பொழுது 10ஆம் வசனம், நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன் வா என்றார். அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, பார்வோனிடத்திற்கு போகவும் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம் என்றான். அதற்கு அவர், நான் உன்னோடு இருப்பேன். நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின் நீங்கள் இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள். நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் என்றார். அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரிடத்தில் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும் பொழுது அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்றான். அதற்கு தேவன், இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடு சொல்வாயாக என்றார்.
மேலும் தேவன் மோசேயை நோக்கி, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோப்பின் தேவனுமாயிருக்கிற உங்கள் பிதாக்களின் தேவனுமாகிய கர்த்தர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று நீ இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்வாயாக. என்றைக்கும் இதுவே என் நாமம், தலைமுறை தலைமுறைதோறும் இதுவே என் பிரஸ்தாபம். நீ போய் இஸ்ரவேலின் மூப்பரை கூட்டி அவர்களிடத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடைய தேவனாயிருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் எனக்கு தரிசனமாகி உங்களை நிச்சயமாக சந்தித்து எகிப்தில் உங்களுக்கு செய்யப்பட்டதை கண்டேன் என்றும், நான் உங்களை எகிப்தின் சிறுமையிலிருந்து நீக்கி பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய கானானியர், ஏத்தியர், எமோரியர், பெரிசியர், ஏவியர், எபூசியருடைய தேசத்துக்கு கொண்டு போவேன் என்றும் சொன்னேன் என்றார் என்று சொல். அவர்கள் உன் வாக்குக்கு செவி கொடுப்பார்கள். அப்பொழுது நீயும் இஸ்ரவேல் மூப்பரும் எகிப்தின் ராஜாவினிடத்தில் போய், எபிரேயருடைய தேவனாகிய கர்த்தர் எங்களை சந்தித்தார், இப்பொழுதும் நாங்கள் வனாந்தரத்தில் 3 நாள் பிரயாணம் போய் எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படி எங்களை போகவிட வேண்டும் என்று சொல்லுங்கள். ஆனாலும் எகிப்தின் ராஜா கை வல்லமையை கண்டால் ஒழிய உங்களை போகவிடான் என்று நான் அறிவேன். ஆகையால் நான் என் கையை நீட்டி எகிப்தின் நடுவிலே நான் செய்யும் சகல அற்புதங்களாலும் அதை வாதிப்பேன். அதன் பின் அவன் உங்களை போகவிடுவான். அப்பொழுது இந்த ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்க பண்ணுவேன். நீங்கள் போகும்போது வெறுமையாய் போவதில்லை. ஒவ்வொரு ஸ்திரீயும் தன் தன் அயலானிடத்திலும் தன் தன் வீட்டில் தங்குகிறவர்களிடத்திலும் வெள்ளி உடைமையும் பொன்னுடைமைகளையும் வஸ்திரங்களையும் கேட்டு வாங்குவாள். அவைகளை உங்கள் குமாரருக்கும் உங்கள் குமாரத்திகளுக்கும் தரிப்பித்து எகிப்தியரை கொள்ளையிடுவீர்கள் என்றார். கர்த்தருடைய கிருபையாலே கடந்த முறை இதை பார்த்தோம். இதில் ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது, 18ஆம் வசனம், அவர்கள் உன் வாக்குக்கு செவி கொடுப்பார்கள் என்று. மோசேக்கு சந்தேகம் தேவனிடத்தில், தேவன் மோசேயினிடத்தில் பேசி கொண்டிருந்தாலும் மோசேயினுடைய உள்ளத்துக்குள்ளே, மனதிலே, எண்ணத்திலே, அவர் யோசனையிலே கட்டாயம் கிரியை செய்திருக்க கூடும். அவர் 40 ஆண்டு காலம் அங்கே அவர் பிறந்து அங்கே வளர்ந்த அந்த இடங்கள், மக்கள் எப்படி மக்கள் எப்படிப்பட்டவர்கள், அவருடைய குணாதிசயங்கள் எப்படி, அவர்கள் செயல்கள், கிரியைகள், நடக்கைகள் எப்படி இருக்கும் என்பதை, அவர்கள் குணங்களை அவர் அறிந்திருக்கிறதுனால, பார்வோனையும் அவனை சேர்ந்தவர்களையும் அறிந்திருக்கிறதுனால, எபிரேயர்களையும் அவன் ஜனத்தின் மக்களையும் இனத்தாரையும் அறிந்திருக்கிறதுனாலே மோசே பயப்படுகிறார். இவர்கள் செவி கொடுக்க மாட்டார்களே, முரட்டாட்டம் பண்ணுவார்களே, எந்த விதத்திலே நம்புவார்கள், எந்த விதத்திலே இவர்கள் செவி கொடுப்பார்கள், இதற்கு வாய்ப்பே இல்லையே என்று பல விதமான சந்தேகங்கள் அவருக்குள்ளே வந்திருக்கக்கூடும். தேவன் அதற்காகத்தான் அவர்கள் உன் வாக்குக்கு செவி கொடுப்பார்கள் என்றும் கர்த்தர் சொல்லுகிறார். நான் என்ன செய்வேன் என்று முழு டீட்டெயிலாக சொல்லாவிட்டாலும் சுருக்கமாக கர்த்தர் அதை சொல்லி, ராஜா கை வல்லமையை பார்க்காமல் அதை உங்களை போகவிடான் என்று நான் அறிவேன், ஆகையால் என் கையை நீட்டி எகிப்திலே நடுவிலே நான் செய்யும் சகல அற்புதங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் என்னென்ன அற்புதங்கள், என்னென்ன வகையான அற்புதங்கள், 10 வகையான வாதைகள், அதை குறித்து தேவன் விளக்கமாக சொல்லாவிட்டாலும் அவர் தம்முடைய ஆதீனத்திலும் திட்டத்திலும் அவர் வைத்ததினாலே அதை ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக அப்படி செய்வதை சொல்லிவிட்டால் முற்றிலும் சோர்ந்து சுருண்டு உழுந்துருவார்கள் என்று அறிந்ததினாலே கர்த்தர் அதை ஒவ்வொன்றாக நடப்பிக்கும் பொழுதே அதை ஒவ்வொன்றாக நடத்தி கொண்டு செல்லலாம் என்பதை கர்த்தர் வைத்திருந்தார். கர்த்தருடைய ஜனத்திற்கும் கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்க்கையில ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் தம்முடைய நோக்கத்தையும் திட்டத்தையும் வைத்துத்தான் அவரை நம்பியிருக்கிறவர்களை நடத்துகிறார். நம்முடைய விருப்பத்தின்படி அல்ல, அவருடைய விருப்பத்தின் சித்தத்தின்படி நடத்துகிறார். நம் விருப்பத்தின் சித்தத்தின்படி எல்லாமே நாசமும் மோசமும் பேர் அழிவையும் சரிவையும் கொண்டு வருகிற நஷ்டத்தையும் அவமானத்தையும் கொண்டு வருகிறது. ஆனால் கர்த்தரை நம்பி செல்லும் பொழுது, கர்த்தரிடத்திலே வந்து தஞ்சம் புகும்போது, கர்த்தர் பாதத்திலே வந்து சரணாகதி அடையும் போது, கர்த்தர் மன்னித்து நம்முடைய இரத்தத்தினாலே மன்னித்து கழுவி தேவன் தண்டிக்க என்ன சாவுக்கு ஒப்புக்கூடாதபடி தண்டித்து மன்னித்து தண்டனையை நீக்கி கோபத்தை விட்டு விலகி, தம்முடைய பிள்ளைகளின் மேல் இருக்கிற கோபத்திலிருந்து விலகி, கருத்தத்திலிருந்து விலகி, கர்த்தர் தம்முடைய சினத்திலிருந்து எரிச்சலிலிருந்து விலகி, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஸ்தோத்திர பலியிலே சொல்லப்பட்டபடி கர்த்தர் இறங்கவே இறங்கினார் என்றும், கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை மீட்கவே மீட்கவே இறங்கினார், விடுவிக்கவே இறங்கினார், ரட்சிக்கவே இறங்கினார், நன்மை செய்ய இறங்கினார், கட்டுகளை அவிழ்க்க இறங்கினார், கயிர்களை அறுக்க இறங்கினார், சிறையிருப்பை திருப்ப இறங்கினார், சிறைப்பட்டிலிருந்து விடுதலையாக்க இறங்கினார். கர்த்தர் நாம் நினைத்து பார்க்காத எண்ணாத இடங்களிலிருந்து வழி வாசல்களை திறக்கும்படி, கதவுகளை திறக்கும்படி, வழிகளை உண்டாக்கும்படி கர்த்தராகிய சர்வ வல்லமை உள்ள தேவன் அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இறங்கினது போல இன்றைக்கு ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய தம்முடைய பிள்ளைகளுக்கு, அவரை விசுவாசிக்கிற மார்க்கத்தாருக்கு, அவருடைய நம்பியிருக்கிற பிள்ளைகளுக்கு, கதறுகிற பிள்ளைகளுக்கு, கண்ணீர் விடுக்கிற அவருடைய ஜனமாகிய நமக்கு கர்த்தர் மன்னித்தது நிச்சயம். அவர் நம் தண்டனையை நீக்கினது நிச்சயம். இத்தனை காலம் அவர் சிட்சித்தது நல்லது, அவர் புடமிட்டது நல்லது, நாம் பொன்னாய் விளங்கும்படி கிருபை செய்தது நல்லது. என்றைக்கும் தொடர்ந்து எந்த விதத்திலும் எந்த காலத்திலும் தவறும் தப்பிதமும் மீறுதலும் அவர் சித்தத்துக்கு விரோதமாக செய்யாதபடி தேவன் நடத்தின நடத்துதலுக்காக நொறுக்குதலுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர் என்பதையும் வல்லவர் என்பதையும் சர்வ வல்லவர் என்பதையும் அவர் வார்த்தையில் உண்மை உள்ளவர் என்பதை மெய்ப்பிக்க கர்த்தர் இறங்கினதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தரை ருசி பார்க்கும்படி, கர்த்தரை நாமத்திற்கு சாட்சிகளாய் வாழும்படி, திரளான ஆத்துமாக்களை அறுவடை செய்யும்படி, அவரவர் வேலைகளிலே அவரவர் அமரும்படி, அவர் ஸ்தானத்திலே அவர்களை நிலை நிற்க செய்யும்படி கர்த்தர் இறங்கினதற்காய் ஸ்தோத்திரம். பாடுகளையும் சஞ்சலங்களையும் வேதனைகளையும் நீக்க இறங்கினதற்காய் ஸ்தோத்திரம். அவர் கை வல்லமையை காட்ட இறங்கினதற்காய் ஸ்தோத்திரம்.
அவர் சத்துருக்களுக்கு அனுப்புகிற வாதைகளை அனுப்ப கர்த்தர் தம்முடைய கரத்தின் வல்லமையை இறக்கினதற்காய் ஸ்தோத்திரம். சத்துருக்களுக்கு நியாய தீர்ப்பு செய்வதற்கு கர்த்தர் இறங்கினதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு நீதி நியாயம் செய்வதற்கு இறங்கினதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு நல் வார்த்தைகளை வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற இறங்கினதற்காய் ஸ்தோத்திரம். எல்லா சங்கிலிகளும் பூட்டுகளும் கவிழ்ந்து விடும்படி கர்த்தருடைய பிரசன்னம் கடந்து வந்ததற்காய் ஸ்தோத்திரம். வருவேன் என்று சொன்னவர் உண்மை உள்ளவர் வந்ததற்காய் ஸ்தோத்திரம். வருவேன் என்று மீட்பேன் என்றும் சகலவற்றையும் மீட்டு கொடுப்பேன் என்று சொன்ன வார்த்தையின்படி அவர் நிரூபிக்க மெய்ப்பிக்க தம்முடைய இரக்கத்தையும் கிருபையும் தயவை காட்ட கர்த்தர் இறங்கினதற்காய் ஸ்தோத்திரம். அன்றைக்கும் அல்ல இன்றைக்கும் அவருடைய பிள்ளைகளுக்காக அவர் இறங்கினதற்காய் ஸ்தோத்திரம். துக்கம் சந்தோஷமாய் மாறும்படி, சூழ்நிலைகள் கொடுமைகள் மாறும்படி, வறுமைகள் எல்லாம் நீங்கும்படி, பஞ்சங்கள் நீங்கும்படி, சத்ருவின் பாளையங்களை அழிக்கவும் கொள்ளையிடவும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் கர்த்தர் இறங்கினதற்காய் கோடி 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 ஸ்தோத்திரம். யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அப்பொழுது மோசே அவர்கள் என்னை நம்புவார்கள், என் வாக்குக்கு என்னை நம்பார்கள். அப்பொழுது மோசே அவர்கள் என்னை நம்பார்கள், என் வாக்குக்கு செவிகொடார்கள், கர்த்தர் உனக்கு தரிசனமாகவில்லை என்று சொல்லுவார்கள் என்றான். கர்த்தர் அவனை நோக்கி, உன் கையில் இருக்கிறது என்ன என்றார். ஒரு கோல் என்றான். அதை தரையிலே போடு என்றார். அவன் அதை தரையிலே போட்டபோது அது சர்ப்பமாயிற்று. மோசே அதற்கு விலகி ஓடினான். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, உன் கையை நீட்டி அதன் வாலை பிடி என்றார். அவன் தன் கையை நீட்டி அதை பிடித்தபோது அது அவன் கையிலே கோலாயிற்று. ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாயிருக்கிற தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு தரிசனமானதை அவர்கள் நம்புவதற்கு இதுவே அடையாளம் என்றார். மேலும் கர்த்தர் அவனை நோக்கி, உன் கையை உன் மடியிலே போடு என்றார். அவன் தன் கையை தன் மடியிலே போட்டு அதை வெளியிலே எடுக்கும்போது, இதோ அவன் கை உறைந்த மழையைப் போல வெண்குஷ்டம் பிடித்திருந்தது. அவர் உன் கையை திரும்பவும் உன் மடியிலே போடு என்றார். அவன் தன் கையை திரும்ப தன் மடியிலே போட்டு தன் மடியிலிருந்து அதை வெளியே எடுத்தபோது அது திரும்ப அவனுடைய மற்ற சதையைப் போலாயிற்று. அப்பொழுது அவர் முந்தின அடையாளத்தை அவர்கள் கண்டு உன்னை நம்பாமலும் உனக்கு செவிகொடாமல் போனால் பிந்தின அடையாளத்தை கண்டு நம்புவார்கள். இவ்விரண்டு அடையாளங்களையும் அவர்கள் நம்பாமலும் உன் வாக்குக்கு செவிகொடாமலும் இருப்பார்களானால் அப்பொழுது நீ நதியின் தண்ணீரை மொண்டு நிலத்தில் ஊற்றுவாயாக. நிலத்தில் முண்டு நதியில் முண்டு தண்ணீர் வெட்டாந்தரையிலே இரத்தமாகும் என்றார். அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இதற்கு முன்னாவது தேவரீர் உம்முடைய அடியானோடு பேசினதும் பின்னாவது நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்தநாவுள்ளவன் என்றான். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, மனுஷனுக்கு வாயை உண்டாக்கினவர் யார்? ஊமையானவனையும் செவிடனையும் பார்வை உள்ளவனையும் குருடனையும் உண்டாக்கினவர் யார்? கர்த்தராகிய நான் அல்லவா? ஆதலால் நீ போ, நான் உன்னோடு இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்றார்.
கர்த்தர் ஆரோனோடு இருந்து செயல்படுவதற்கு கர்த்தர் ஆரோனை ஆசாரியனாக ஒருவேளை தெரிந்து கொண்டிருந்தாலும் பேசுவதற்கு கொள்வதற்கு எல்லாம் மோசேயை தெரிந்து கொண்டிருந்தார். ஆனாலும் மோசே அதற்கு தடை தட்டுதல் பண்ணினதுனாலே கர்த்தர் மோசேயின் மேலே கோபம் உண்டவராகும்படி ஆயிற்று. 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அப்பொழுதும் மோசே, அவர்கள் என்னை நம்பார்கள், என் வாக்குக்கு செவிகொடார்கள், கர்த்தர் உனக்கு தரிசனமாகவில்லை என்று சொல்வார்கள் என்று சொல்வதைத்தான் 3ஆம் அதிகாரத்திலே உங்களுக்கு சொன்னேன். 18ஆம் வசனத்திலே மோசே சந்தேகப்படுகிறார். நிச்சயமாக இந்த ஜனங்கள் நம்ப மாட்டார்கள், உன்னோடு தேவன் பேசவில்லை, உன்னோடு இடைபெறவில்லை, உன்னோடு தரிசனமாகவில்லை, தேவன் உன்னை அனுப்பவே இல்லை, நீயாகவே சொல்லுகிறாய் என்று சொல்லுவார்கள் என்றதுதான் 4ஆம் அதிகாரத்திலே வெளிப்படையாக அதை சொல்லுகிறார். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர்கள் செவி கொடுக்கத்தான் செய்ய வேண்டும். அதற்குத்தான் அவர் சொல்லுகிறார், அவர்கள் செவி கொடுப்பார்கள் என்று. ஒரு நேரம் செவி கொடுக்கவில்லை என்றாலும் ஒரு நேரம் கட்டாயம் அவர்கள் செவி கொடுத்து நடந்து வர வேண்டியது வரும் என்பதை தேவன் அறிந்திருக்கிறதுனாலே, தேவனுடைய திட்டமும் செயலும் நோக்கமும் இதில் இருக்கிறதுனால கர்த்தர் அதை நம்பி மோசேவினிடத்திலே இந்த பொறுப்பை கொடுக்கிறார். அவர் அதற்கு அதிலே தடுமாறுகிறார், இது சரி வராது என்று தடுமாறுகிறார். அப்பொழுது 13ஆம் வசனம், அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் என்னை அனுப்ப சித்தமா இருக்கிற யாரையாகிலும் அனுப்பும் என்றான். அப்பொழுது கர்த்தர் மோசேயின் மேல் கோபம் உண்டவராகி, யாரையாவது அனுப்பணும் என்றால் கர்த்தருக்கு ஞானத்தை யார் போதிக்க முடியும்? கர்த்தருக்கு யார் அறிவை போதிக்க முடியும்? யார் கர்த்தருக்கு அதை சொல்ல முடியும்? கர்த்தர் தான் மனுஷனுக்கு ஞானத்தையும் அறிவையும் போதிக்கக்கூடியவர். கர்த்தர் தான் நேர்த்தியாய் திட்டமிடுகிறவர். அவருக்கே அதை சொன்னால், வேற யாரையாகிலும் அனுப்பணும் என்று சொன்னால் தேவனை எதிர்த்து நிற்பது. அதுக்கு தேவனை எதிர்த்து நின்றால் தேவன் அவனை கொன்று போட வேண்டும். ஆனால் தேவனாகிய கர்த்தரோ அப்படி செய்ய சித்தமில்லாதவராய், விருப்பம் இல்லாதவராய், அன்புள்ள தேவன் அவனை தப்புவிக்கிறார். வரும் நாட்களிலே அவனை தப்புவிக்கிறார். அப்பொழுது கர்த்தர் மோசேயின் மேல் கோபம் உண்டவராகி, லேவியனாகிய ஆரோன் உன் சகோதரன் அல்லவா? அவன் நன்றாய் பேசுகிறவன் என்று அறிவேன். அவன் உன்னை சந்திக்க புறப்பட்டு வருகிறான். உன்னை காணும்போது அவன் இருதயம் மகிழும். நீ அவனோடு பேசி அவன் வாயில் வார்த்தைகளை போடு. நான் உன் வாயிலும் அவன் வாயிலும் இருந்து நீங்கள் செய்ய வேண்டியதை உங்களுக்கு உணர்த்துவேன். அவன் உனக்கு பதிலாக ஜனங்களோடு பேசுவான். இவ்விதமாய் அவன் உனக்கு வாயாக இருப்பான், நீ அவனுக்கு தேவனாய் இருப்பாய். இந்த கோலையும் உன் கையிலே பிடித்து கொண்டு போ, இதனால் நீ அடையாளங்களை செய்வாய் என்றார்.
மோசே தன் மாமனாகிய எத்ரோவினிடத்துக்கு வந்து, நான் எகிப்தில் இருக்கிற என் சகோதரிடத்துக்கு திரும்பி போய் அவர்கள் இன்னும் உயிரோடு இருக்கிறார்களா என்று பார்க்கும்படி புறப்பட்டு போக உத்தரவு தர வேண்டும் என்றான். அப்பொழுது எத்ரோ மோசேயை நோக்கி, சுகமாய் போய் வாரும் என்றான். பின்னும் கர்த்தர் மீதியானிலே மோசேயை நோக்கி, நீ எகிப்துக்கு திரும்பி போ, உன் பிராணனை வாங்கின தேடின மனிதர் எல்லோரும் இறந்து போனார்கள் என்றார். கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய தேவன் தாம் நினைத்திருக்கிற தீர்மானத்தை மோசேயை கொண்டு அவர் நிறைவேற்ற வேண்டும். எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இரட்சகனாக அவனை இரட்சகர் அவனை அனுப்பி, இரட்சகராகிய கர்த்தர் அவனை அனுப்பி அவனை கொண்டு செய்ய வேண்டும் என்று அவர் தன் கரத்திலே அவர் எழுதி வைத்திருக்கிறபடியே நடத்த கர்த்தர் ஆரம்பிக்கிறார். இதற்கு பிறகு என்னென்ன ஒவ்வொன்றாக சம்பவிக்க போகிறது, எத்தனை காலத்துக்கு சம்பவிக்க போகிறது, என்ன விதமாக சம்பவிக்க போகிறது என்பதை இவருக்கு தெரியாவிட்டாலும் இவரோடு இருக்கிற கர்த்தர் அவரை வழிநடத்தி எப்படி சென்றாரோ அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நம்மையும் கர்த்தர் அவருடைய சித்தத்திலே வைத்திருக்கிற விருப்பத்திலே வைத்திருக்கிற காரியத்தின்படியே நடத்தி கொண்டு வருகிற காரியத்தில் கர்த்தர் கைவிடவே மாட்டார், விட்டு விலகவே மாட்டார். சத்ருவின் கிரியைகளை அழிப்பார், தந்திரங்களை மந்திரங்களை அழிப்பார். அதற்கு கர்த்தர் இறங்கினேன் என்று சொன்னார். அவர் வார்த்தையின்படி கர்த்தர் நமக்கு யாவருக்காக கர்த்தர் மெய்யாகவே இறங்கியிருக்கிறார், நம்மை மன்னித்திருக்கிறார். நம் தண்டனைகளை இத்தனை நீண்ட கால தண்டனையை கர்த்தர் கிருபையாய் மன்னித்து இரக்கம் உள்ள தேவன் மன்னித்து தண்டனையை நீக்கியிருக்கிறார். சிறையிருப்பை திருப்பும்படி கிருபை செய்திருக்கிறார். சிறையிருப்பின் கட்டுகளை கட்டவிழ்க்கும்படி கிருபை செய்திருக்கிறார். சிறையிருப்பின் வாசல்களை திறக்கும்படி கிருபை செய்திருக்கிறார். சாத்தானும் சாத்தானின் மனுஷர் அடைத்ததை தேவன் நொடி பொழுதிலே விடுதலையாக்கும்படியாய் கர்த்தர் இறங்கியிருக்கிறார். எல்லா கடன்களை அடைக்கும்படி கர்த்தர் இறங்கியிருக்கிறார். எல்லா பிரச்சனைகளை அழிக்கும்படி கர்த்தர் இறங்கியிருக்கிறார். இவைகளுக்காய் கர்த்தருக்கு கோடி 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 கோடான கோடி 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 ஸ்தோத்திரம். கர்த்தராகிய தேவன் வார்த்தையில் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். என்றைக்கும் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எவ்வளவேனும் பொய் உரையாதவராய் இருக்கிறார். பொய் பேச தெரியாதவராய் இருக்கிறார். தீமை இல்லாதவராய் இருக்கிறார். நம்மை வஞ்சிக்காதவராய் இருக்கிறார். நம்மை ஏமாற்றாதவராய் இருக்கிறார். நம்மிலே மனம் மாறாதவராய் இருக்கிறார். அதற்காக கர்த்தருக்கு கோடான கோடி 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 ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளை கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதிப்பாராக. ரெட்டிப்பாய் ஆசிர்வதித்து கிருபையின் இரத்தத்துக்குள்ளாய் நம் அத்தனை பேரையும் மூடி மறைத்து காத்து கொள்வாராக. தொடர்ந்து கர்த்தர் நம்மை வழி நடத்தி கரம் பிடித்து வழி நடத்துவாராக. நாம் நினைக்காத அதிசயங்களை அற்புதங்களை காணும்படி கர்த்தர் இறங்கியிருப்பதற்காய் ஸ்தோத்திரம். வழிகளை திறக்கும்படி வழியாகி அவர் வழிகளை திறக்கும்படி இறங்கியிருப்பதற்காய் ஸ்தோத்திரம்.
நம் சஞ்சலம் வருத்தங்களை நீங்கி பாடுகளை நீக்கி அவமானங்களை உமிழ்நீர்களை நீக்கும்படி இறங்கினதற்காய் ஸ்தோத்திரம். வெட்கத்தை நீக்கும்படி இறங்கினதற்காய் ஸ்தோத்திரம். எல்லா பயத்திலிருந்தும் மீட்டெடுக்க இறங்கினதற்காய் ஸ்தோத்திரம். எல்லா வறுமையின் கஷ்டத்திலிருந்து, தோல்வியின் நஷ்டத்திலிருந்து, இழப்பிலிருந்து மீட்டெடுக்க இறங்கினதற்காய் கோடி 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 ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வதிப்பாராக, ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமும் மண்டலே வருகிறோம். தந்தையாகிய தேவனை, மகா கிருபையும் இரக்கமாய் இந்த மாலை ஆராதனையை நீர் தொடங்கி நடத்தி கொடுத்த மேலான கிருபையின் பாக்கியத்திற்காய் கோடி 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 ஸ்தோத்திரம். தேவரீர், உம்முடைய கரம் இருந்து உம்முடைய பிரசன்னம் இருந்து நடத்தினதற்காய் ஸ்தோத்திரம். சத்துருக்களின் விருப்பங்கள் நிறைவேறாதபடி அவமாக்கி போட்டீரே. சத்துருக்கள் வந்தாலும் அதை அதமாக்கி போட்டீரே, அதை நிர்மூலமாக்கி போட்டீரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். யார் இல்லை என்றாலும், யார் இல்லை என்றாலும் நீர் இருந்ததற்காய் கோடி ஸ்தோத்திரம். நீர் இருந்து தொடர்ந்து நடத்துவதற்காய் ஸ்தோத்திரம். உங்கள் சித்தமும் நோக்கமும் நிறைவேறி உம்முடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதற்காய் எங்கள் நல்ல மேய்ப்பனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். எங்கள் ஜீவாதிபதிக்கு கோடி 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 ஸ்தோத்திரம். எங்கள் சர்வ வல்லமனுக்கு, சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் பராமரிப்பும் பாதுகாவலும் என்றென்றைக்கு நம்ம கூட சதா காலங்களுக்கும் நிலைத்திருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் பரிசுத்த நாமத்திற்கே ஸ்தோத்திரம். God bless you.